அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்றைய தினம் காணொளி என்பதற்கு அப்பால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய, இந்தியாவில் இருக்கக்கூடிய எமது நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு பாலஸ்தீன மக்களின் படுகொலைக்கு எதிராக கிளர்ந்தெழுந்திருக்கக்கூடிய அனைத்து இனப்படுகொலையாளர்களுக்கு எதிரான நண்பர்களுக்கான ஒரு அழைப்பாக, அறைகூலாகத்தான் இந்த வீடியோவை பதிவேற்றி இருக்கின்றோம். இஸ்ரேலின் உடைய அட்டூழியம், அநியாயம் காசாவில் உச்சமடைந்திருக்கின்ற சூழ்நிலையில் போர் 700 நாட்களை கடந்திருக்கின்றது. 65,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய கொடூரர்களால் காட்டு மிராண்டித்தனமாக கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 20,000க்கும் மேற்பட்ட சிறார்களும் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் தற்போது காசாவை முழுமையாக ஆக்கிரமித்து அழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான, நினைத்து பார்க்க முடியாத கொடூர தாக்குதல் இஸ்ரேல் தற்போது காசாவில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்து கடற்கரை வழியாக, இடிந்த கட்டிடங்கள் வழியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய மக்கள் மீதும் கூட இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்கும் சூழ்நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் 96 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஒருபுறம் இஸ்ரேலினுடைய கொடூரமான குண்டுவீச்சு தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், பீரங்கி தாக்குதல், உதவியை பெற்றுக்கொள்வதற்காக செல்லக்கூடிய மக்கள் மீதான துப்பாக்கிச்சூடு என மரணங்கள் அதிகரித்திருக்க, மறுபுறத்தில் இஸ்ரேல் உணவையும் மருந்தையும் குடிநீரையும் அங்கு தடை செய்திருப்பதால் அங்கு மக்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பசி, பட்டினி, பஞ்சம், அதுவும் அந்த மக்களின் உயிரை கொள்ள ஆரம்பித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரபூர்வமாக இஸ்ரேல் காசாவில் நிகழ்த்துவது இனப்படுகொலை தான், அதற்கான ஆதாரங்களை நாங்கள் ஆய்வு செய்து விட்டோம் என்று வெளிப்படையாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து பாலஸ்தீனர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற போராட்டங்கள் உலகம் முழுவதும் வெடித்திருக்கின்றன. ஐரோப்பிய நாடுகள் முழுவதும் மக்கள் ஆயிரக்கணக்கில் வீதிகளில் இறங்கி இருக்கின்றார்கள். பெல்ஜியமாக இருக்கலாம், பிரிட்டனாக இருக்கலாம், ஸ்பெயினாக இருக்கலாம், ஏன் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய அமெரிக்காவில் கூட மக்கள் வீதிகளில் இறங்கி மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அரபு நாடுகளிலும் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய இந்தியாவிலும் பாலஸ்தீன விடயத்தில் அவர்கள் பாராமுகமாக இருக்கின்றார்களா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. வார்த்தைக்கு வார்த்தை ஜனநாயக நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று பேசக்கூடிய இந்தியாவின் உடைய மத்திய அரசு கூட இந்த பாலஸ்தீன பிரச்சனையில் ஒரு இரட்டை நிலைப்பாட்டை காட்டுகின்றார்களோ என்று ஒரு அச்சம் எழுந்திருக்கின்றது. எனில் ஒருபுறம் இஸ்ரேலுடன் உறவாடிக்கொண்டு மறுபுறம் பாலஸ்தீனர்கள் குறித்து அவர்கள் பெரிய அளவில் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்களோ என்ற கேள்விகளுக்கு மத்தியில் நாளைய தினம் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவிலான ஒரு போராட்டம் காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போராட்டம் பாலஸ்தீன ஆதரவாளர்களால், இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான மனிதநேய மக்கள் அமைப்புகளினால், மனிதநேயம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய கட்சிகளினால், மனிதநேயம் சார்ந்து சிந்திக்கக்கூடிய பல்வேறுபட்ட குழுங்களின் ஒருங்கிணைப்பாக நாளைய தினம் மாலை 3 மணிக்கு லாங்ஸ் கார்டன் சாலை, அதாவது புதுப்பேட்டையில் சென்னை எக்மோர் புகையிரத நிலையத்திலிருந்து சில கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய புதுப்பேட்டை பிரதேசத்தில் இந்த போராட்டம் மக்கள் அணி திரண்டு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டம் இடம்பெறும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. தமிழகத்தில் ஆங்காங்கே சிறிய போராட்டங்கள் அவ்வப்போது ஏற்பாடு செய்யப்பட்டாலும் கூட பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவில் நாளை நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் பல்வேறுபட்ட கட்சிகள், மனிதநேய ஆர்வலர்கள், திரைப்பட பிரபலங்கள், முக்கியஸ்தர்கள், மனிதநேய ஆர்வலர்கள் இந்த போராட்டத்தில் மக்களை கலந்து கொள்ளுமாறும் பாலஸ்தீன படுகொலையை கண்டிப்பதோடு இனப்படுகொலை வெறிபிடித்த இஸ்ரேல் அரசுக்கு தங்கள் கண்டனத்தை தெரிவிப்பதற்காக நாளை தினம் மாலை லாங்ஸ் கார்டன் சாலை புதுப்பேட்டை சென்னையில் அணிவகுக்குமாறு அன்பான கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய நண்பர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள், எங்களுடைய Akilam சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இதுவரை இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள் குறித்து 700 நாட்களை கடந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இனவெறி பிடித்த இஸ்ரேலினுடைய அட்டூழியங்கள், கொடூரமான தன்மைகள், அவர்களுடைய சதித்திட்டங்கள் குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் நாளைய தினம் ஒரு அரை நேரத்தை உங்களுடைய மனிதநேய பணிக்காக ஒதுக்கி தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உங்களை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கின்றோம். நாளைய தினம் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்திருப்பதற்கு வேறொரு காரணமும் இருக்கின்றது. இஸ்ரேல் உணவையும் மருந்தையும் முற்றாக தடை செய்து பசியை ஒரு ஆயுதமாக கொண்டு பச்சை குழந்தைகளை கொல்லுகின்ற பொழுது ஸ்வீடனை சேர்ந்த மனிதநேய ஆர்வலர் கிரேட்டா துன்பர்க் என்ற சிறிய பெண், 21 வயது நிரம்பிய அந்த பெண்மணி இந்த முற்றுகையை கடல் வழியாக சென்று உடைப்போம் என்று புளோட்டிலா கப்பல் என்ற ஒரு குழுவை ஆரம்பித்து அந்த கப்பலின் ஊடாக இஸ்ரேல் அடக்குமுறையை உடைத்து கொண்டு காசாவுக்கு செல்ல முற்பட்டிருந்தார். ஆனால் அந்த கப்பல் காசாவை அண்மித்த போது கடந்த தடவைகள் கைது செய்யப்பட்டு இஸ்ரேலினால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் நாடு கடத்தப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னரும் அவர்கள் இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தல்களுக்கு அஞ்சாமல் தங்களுடைய உயிரை பொருட்படுத்தாமல், எனில் காட்டு மிராண்டித்தனமான இஸ்ரேல் அவர்கள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்துகின்றார்கள், துப்பாக்கிச் சூட்டை நடத்தலாம், கொலை கூட செய்யலாம். ஏனெனில் அவர்கள் ஐநா பணியாளர்கள், மருத்துவர்களையே கொலை செய்திருக்கக்கூடிய ஒரு இராணுவம் தான் இந்த சியோனிச இராணுவம். எனவே தங்களுடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் 100க்கு மேற்பட்ட கப்பல்களில் 1000க்கு மேற்பட்ட ஆர்வலர்கள் அணிவகுத்து செல்கின்றார்கள். இந்த புளோட்டிலா கப்பல் காசாவை நோக்கி சென்றடையுமா இல்லையா என்பது கேள்வி. இனப்படுகொலை நிறைந்த இஸ்ரேல் இந்த கப்பல்களையும் தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அவ்வாறு நிறுத்தினால் கூட 100க்கு மேற்பட்ட கப்பல்களில் ஆயிரக்கணக்கான ஆர்வலர்கள் தங்கள் உயிரை துச்சமாக மதித்து பாலஸ்தீனர்களுக்காக கடல் வழியாக கடல் முற்றுகையை உடைப்பதற்காக அணிவகுத்து செல்லும் இந்த நேரத்தில் அதற்கு ஆதரவளிப்பதற்காக உலகெங்கும் நடைபெறக்கூடிய இந்த பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் இனப்படுகொலைக்கு எதிரான இந்த மனிதநேய பணியில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அன்பான சகோதர சகோதரிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய அன்பான சகோதரிகள், உங்களால் முடிந்த அளவுக்கு இதில் இணைந்து கொண்டு பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவான உங்கள் குரலையும் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிரான உங்கள் குரலை தமிழகத்தில் பதிவு செய்வதனூடாக இந்திய மத்திய அரசுக்கும் இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய இந்தியாவினுடைய தலைமைக்கும் ஒரு வலுவான செய்தியை தமிழக மக்கள் கூற வேண்டும் என்ற அன்பான கோரிக்கையோடு இந்த போராட்டம் தொடர்பாக பல்வேறுபட்ட முக்கியஸ்தர்களும் திரைப்பிரபலங்களும் வழங்கியிருக்கக்கூடிய உங்களுக்கான வேண்டுகோள்களையும் முழுமையான ஒரு ஆவணமாக இணைத்திருக்கின்றோம். அவற்றையும் நீங்கள் பார்வையிட்டு உங்கள் கருத்துக்களையும் தவறாமல் பதிவிடுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.
வணக்கம். காசா நகரத்தின் மேல இஸ்ரேல் கொடூரமான தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் செத்து போறாங்க, அப்பாவி மக்கள் செத்து போறாங்க, லட்சக்கணக்கான பேர் அகதிகளா வெளியேறாங்க. மனிதாபிமானத்தினுடைய அடிப்படையில வேற நாட்டிலிருந்து உதவிகள் போனாலும் அதை இஸ்ரேல் தடுத்து நிறுத்துது. இதற்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக செப்டம்பர் 19 மாலை 4 மணிக்கு லாங்ஸ் கார்டன் சாலை புதுப்பேட்டையிலிருந்து பெரியாரிய உணர்வாளர்கள் ஒரு பேரணி நடத்த உள்ளாங்க. இந்த பேரணியில மனிதம் காக்க ஆசைப்படும் அனைவரும் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சமூக வலைதளத்துல, டெக்னாலஜியில, சோசியல் மீடியா டெவலப்மெண்ட்ல உலகத்தின் எந்த மூலையில் அநீதி நடந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் போது இந்த சோசியல் மீடியா மூலமா உடனே எல்லா இடத்துக்கும் போய் சேரும். அதனால நம்மால் முடிந்த கடமையை இந்த மனிதம் காக்க செயல்படுத்த வேண்டும். சிறுதுளி பெருவெள்ளம் என்ற அடிப்படையில் இந்த பேரணி மாபெரும் வெற்றியடைந்து உலக மக்களின் கவனத்தை ஈர்க்க வேண்டும். பேரணியில நானும் கலந்துக்கிறேன். மனிதம் காக்க ஆசைப்படும் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் உங்க தீனா. காசாவில் நடக்கிற போரை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இஸ்ரேல் என்ன மாதிரி எவ்வளோ பெரிய கொடுமையான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான குழந்தைகளும் பெண்களும் உயிரிழந்துட்டு இருக்காங்க. அப்பாவி ஜனங்க நிலம் இழந்து அகதிகளா பல்வேறு நாடுகளுக்கு லட்சக்கணக்கில் வெளியேறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் கூட இன்று வரைக்கும் கிடைக்காம இஸ்ரேல் தடுக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரியார் இயக்கங்கள் அதுக்கு செப்டம்பர் 19ஆம் தேதி புதுப்பேட்டிலேருந்து ஒரு பேரணி நடத்துகிறாங்க. மனிதன் காக்கும் அத்தனை பேருமே கலந்துக்கிட்டு அதை உங்களுடைய ஆதரவை தெரிவிக்கணும். நானும் கலந்துக்கிறேன், நீங்களும் கலந்துக்குங்க. இது வெளிநாட்டு மக்களுக்காக இல்லை, நம்ம சொந்தங்களுக்காக நாம் இறங்கி இந்த வேலையை செய்யணும். ஜெய் பீம்.
வணக்கம், நான் இயக்குனர் அமீர்.
காசா நிலத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய உரிமை மீறல்களுக்கு எதிராகவும் காசா நிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய போரை நிறுத்தக் கோரியும் வருகின்ற செப்டம்பர் 19ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்துகின்ற மாபெரும் பேரணியில் நான் கலந்து கொள்ள இருக்கின்றேன். இந்த பேரணியில் உங்களையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கின்றேன். மனிதநேயம் மிக்க அனைவரும் நீதியின் பக்கம் நின்று அநீதியை எதிர்த்து வெல்வோம். ஒன்றாய் நிற்போம், வெல்வோம். நன்றி.
அன்பார்ந்த தோழர்களே, ஒரு கவலையான நிகழ்வு குறித்து உங்களிடத்தில் உரையாற்ற வந்திருக்கின்றேன். உலக பயங்கரவாதத்தின் முகவரியாக இருக்கக்கூடிய இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து காசாவில அங்கே வாழக்கூடிய அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களான அந்த மக்களை பச்சிளம் குழந்தைகள் வரை மனிதாபிமானமே இல்லாமல் அவர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள், தண்ணீர், உணவு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் கூட அவர்களுக்கு கிடைக்க முடியாத வகையிலே அவர்கள் சிறிதும் மனிதாபிமானம் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நம்முடைய கவலையை உறுதியாக பதிவு செய்கின்ற விதத்தில் நாளை மறுநாள் 19ஆம் தேதி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைந்து ஒரு மாபெரும் பேரணியை சென்னையிலே ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்த பேரணியிலே மனித உரிமை ஆர்வலர்களும் அறிவு சார்ந்த பெருமக்களும் தமிழகத்தினுடைய முன்னோடி தலைவர்களும் இந்த பேரணியிலே கலந்து கொண்டு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிரான தனது கண்டன குரல்களை எழுப்பவிருக்கிறார்கள். இந்த பேரணி உலக அரங்கிலே ஐநா மன்றம் வரை சென்று அந்த காசா மக்களோடு இந்தியர்கள் இருக்கின்றோம் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாக அந்த பேரணியும் அந்த கண்டன குரல்களும் சென்றடைய வேண்டும். உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஐநா மன்றம் இதன் மூலமாக அந்த காசா மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான உருப்படியான காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். இந்திய ஒன்றியத்தினுடைய கண்டனங்களை உரிய முறையிலே பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கைகளெல்லாம் மையப்படுத்தி பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த பேரணி கூட்டத்திலே மனிதநேயத்தை விரும்பக்கூடியவர்களும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கருதக்கூடிய அத்துணை பேரும் கலந்து கொண்டு இந்த பேரணி மிகப்பெரிய வெற்றி பெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று SDPI கட்சியின் சார்பாக நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் நாடு வந்து பாலஸ்தீன் நாட்டு மேலே வந்து போருங்கிற பேரில் இனப்படுகொலை செய்துக்கிட்டு இருக்கு. எப்படி ஈழத்து மக்களை வந்து சிங்கள அரசு வந்து போருங்கிற பேரில் படுகொலை செய்ததோ அதே போல் இன்னைக்கு வந்து இஸ்ரேல் நாடு வந்து பாலஸ்தீன மக்களை வந்து கொல்லுது. இதுக்கு வந்து அமெரிக்கா நாடு வந்து உறுதுணையாக இருக்குது. இது வந்து கண்டனத்துக்குரியது. உலக நாடு முழுதும் இன்னைக்கு வந்து இந்த போரை வந்து இந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவதற்காக பல விதமான குரல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த மக்கள் வந்து லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவமனை மீது குண்டு போட்டு சாவடிக்கிறாங்க. ஆம்புலன்ஸில் போகும்போது குண்டு போட்டு சாகடிக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு வந்து அழுவதற்கு கண்ணில் தண்ணி கூட இல்லை, அந்த அளவுக்கு பரிதாபமான நிலையில் இருக்காங்க. எலும்பு தோலுமா இன்னைக்கு வந்து குழந்தைங்க இருக்காங்க. உணவுப் பொருட்கள் போன உணவுப் பொருட்கள் ஏறக்குறைய 6000 வண்டி வந்து வெளியிலே நிற்கிது. உணவும் மருந்தும் வந்து வெளியில் நிற்கிது, உள்ளே எடுத்து போக முடியலை. அதை வாங்கும்போது கூட வாங்குற நேரத்தில் பிள்ளைகள் ஆசையோடு அதை சாப்பிட்லான்னு வாங்குற நேரத்தில் குண்டு போட்டு சாகடிக்கிறாங்க. 400க்கு மேற்பட்ட பத்திரிகையாளர்களை வந்து செத்துருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படி பலவிதமான சாவுகள் வந்து அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து உலக நாடு முழுதும் கண்டிக்கிறோம். இந்த அமெரிக்காவை வந்து வன்மையாக வந்து கண்டிக்கணும். ஏன்னு கேட்டாக்க அவங்க வந்து அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு திமிர் எடுத்து போய் போருங்கிற பேரில் ஒரு இனப்படுகொலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வருகின்ற 19ஆம் தேதி வந்து சென்னையில் வந்து ஒரு பேரணி பொதுக்கூட்டம் இருக்குது. அங்கே வந்து நம்மளுடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்யணும். இது வந்து முழுக்க முழுக்க மனித உரிமை மீறல் தான் வந்து அங்கே நடந்திருக்கு. போருன்னு சொல்கிறத விட மனித உரிமை மீறல் தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து வன்மையாக கண்டித்து நம்ம எல்லாரும் போயிட்டு 19ஆம் தேதி தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சி இயக்கம் போன்ற பொதுமக்களும் வந்து கலந்துக்கிட்டு அவர்களுடைய கண்டனத்தை தெரிவித்து இந்த போரை நிறுத்துவதற்கு தமிழகத்திலும் இருந்து கண்டனத்தை வந்து பதிவு செய்யணுங்கிறது தான் இந்த நேரத்தில்.
அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய துணையோடு காசா நாட்டின் மீது தொடர்ச்சியாக ஏவுகணைகளையும் ஆயுதங்களையும் செலுத்தி அப்பாவி மக்களை, குழந்தைகளை, முதியோர்களை என்று பாரபட்சம் பாராமல் உலகத்தில் இருக்கக்கூடிய உணர்வாளர்களுடைய குரல்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு அப்பாவி மக்கள் மீது தொடர்ச்சியாக இந்த போரை நடத்தி கொண்டிருப்பதை வன்மையாக கண்டித்து அந்த போரை, அவர் காசா மீது தொடர்கின்ற அந்த போரை உடனடியாக கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை உலக மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக வருகின்ற 19ஆம் தேதி மாலை 4 மணிக்கு உலக மக்களுடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக தமிழர்களாகிய நாம் உணர்வாளர்கள். ஏற்கனவே நமது தொப்புள் கொடி சொந்தங்களை சிங்கள அரசாங்கத்தால் இழந்தவர்கள். அந்த வலியும் வேதனையும் என்ன என்பதை நாம் புரிந்தவர்கள். அன்றைக்கு இலங்கையிலிருந்து எப்படி உலகம் முழுவதும் நாம் புலம்பெயர்ந்தோமோ அதே நிலைதான் இன்றைக்கு காசாவிலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்தவர்கள் என்கின்ற காரணத்தினால் இந்த மாபெரும் எழுச்சி போராட்டத்திலே மக்களாகிய நீங்கள் உணர்வாளர்களாக, மனிதநேயத்தை மதிக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஒன்று கூடி ஒட்டுமொத்த தமிழர்களுடைய உணர்வாக உலகம் முழுவதும் இதை கவனத்திலே எடுத்துச் செல்வதற்கு நீங்கள் உறுதுணையாக நிற்க வேண்டும் என்று என் இருகரம் கூப்பி உங்களை வணங்கி வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேலஸ்டைனில் genocide, my goodness, 6,80,000 people இறந்து போயிருக்காங்க. வேர்ல்டு வார் 2க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு படுகொலை உலகமே பார்த்ததில்லை. ஸோ இந்த ஜெனோசைடுக்கு எதிர்த்தா ஒரு சின்ன ஒரு ரேலி, ப்ளீஸ் ஜாயின். சென்னையில் புதுப்பேட்டில் செப்டம்பர் 19, செப்டம்பர் 19க்கு புதுப்பேட்டில் 3 மணிக்கு கண்டிப்பாக அனைவரும் இந்த சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்கள் சாலிடாரிட்டியை காட்டுங்க. நானும் அங்கே வருவேன். Please join us and ensure that நம்ம கொஞ்சமாச்சும் சாலிடாரிட்டி பேலஸ்டீன் காட்டணும். Otherwise it is so brutal. அவங்க ரொம்ப Israel is brazenly telling it. அவங்களோட soldiers, thousands of documented evidence இருக்கு நம்ம கிட்ட, where they are claiming we will kill children. நாங்கள் குழந்தைங்களை கொலை பண்ணுவோம் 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 ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க நாளைக்கு வந்து டெரரிஸ்டா மாறிடுவாங்க, எங்களுக்கு நாங்கள் த்ரெட்டண்டா ஃபீல் பண்றோம், அதனால கொலை பண்ணக்கூடாதா? யார்கிட்ட த்ரெட்டண்டா ஃபீல் பண்ணாலும் பாம்பு போடுறது. 7-8 கண்ட்ரி மேல பாம்பு போட்டான் இது வரைக்கும். And it's a disaster of mammoth இது. ஸோ கைண்ட்லி உங்க ப்ரொட்டஸ்ட் காட்டுறதுக்காக ப்ளீஸ் ஜாயின். சாலிடாரிட்டிக்காக நிற்கணும். பேலஸ்டீன் கூட சாலிடாரிட்டிக்காக நம்ம கண்டிப்பாக நிற்கணும். ஃப்ரீ பேலஸ்டைன்லாம் தெரியல எனக்கு, அட்லீஸ்ட் இப்போதைக்கு பேலஸ்டைன் கண்டிப்பாக ஃப்ரீ ஆகணும். பட் மக்கள் இருக்கணுமே ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு, அந்த ஒரு ஸ்டேட் அனுபவத்துக்கு. மக்களே ஜெனோசைட்ல பண்ணி கம்ப்ளீட் அனிலேஷன்ல போயிட்டு இருக்காங்க. 20 லட்சம் மக்கள்ல போய் 6 லட்சம் 7 லட்சம் மக்கள் இறந்து போறது எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. It's terrible. So please do join. And Israel இது ஏதோ கதை விட்டுட்டு இருக்கு, நாங்க எங்களோட ப்ராமிஸ் லேண்டு, எங்களோட இந்த லேண்ட் அந்த லேண்டுன்ட்டு. It's settler occupier. 1948 Palestine மக்கள் இடம் கொடுத்தாங்க வந்து தங்கி உண்டு. அவங்க கூட இன்னைக்கு இவ்வளோ ஒரு படுகொலை நடக்கிறதெல்லாம் it's terrible.
ஆருயிர் தமிழ் உறவுகளே, புரட்சிகர வாழ்த்துக்கள். கடந்த 77 ஆண்டுகாலமாக பலஸ்தீன மக்கள் தங்களுடைய விடுதலையை தீர்மானிப்பதிலும் சுதந்திர காற்றை சுவாசிப்பதிலும் நீண்ட நெடிய ஜனநாயக போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். அந்த விடுதலை போராட்டத்துடைய தொடர்ச்சியாக அவர்கள் எடுத்து வரக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதத்தால் தொடர்ந்து ஒடுக்கப்பட்டு வருகிறது. ஐக்கிய நாட்டு சபையில் பெரும்பான்மையான தீர்மானங்கள் இஸ்ரேலை கண்டித்து தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. காந்தியடிகள் தொடங்கி பல தலைவர்கள் பாலஸ்தீன மக்களை ஆதரித்து வந்திருக்கிறார்கள். சுதந்திர பாலஸ்தீனத்துக்காக குரல் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில கடந்த ஈராண்டு காலத்துக்கு மேலாக பாலஸ்தீனத்துடைய காசா துண்டு நிலத்தின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வரக்கூடிய தொடர்ச்சியான பேரழிவு யுத்தங்களால் அந்த மக்கள் வரலாறு காணாத துயரங்களை சந்தித்திருக்கிறார்கள். குறிப்பாக 18,000க்கும் அதிகமான குழந்தைகள் உட்பட 63,000 பேர் கடந்த ஈராண்டு கால யுத்தத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் 217 பத்திரிகையாளர்களும் உண்டு, நூற்றுக்கணக்கான மருத்துவர்களும் செவிலியர்களும் உண்டு, ஐநா சபையுடைய தொண்டு ஊழியர்களும் உண்டு. தற்போது ஹமாஸை களத்திலே வெற்றி கொள்ள முடியாத விரக்தியிலே பலஸ்தீன பொதுமக்களின் மீது சொல்ல முடியாத தாக்குதல்களையும் துயரங்களையும் இஸ்ரேல் நடத்தி வருகிறது. சர்வதேச அமைப்போருடைய ஒத்துழைப்போடு ஐநா சபையுடைய மேற்பார்வையோடு காசாவிலே பசியாலும் பட்டினியாலும் வாடி வதங்கி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய நேரத்திலும் நிகழ்விடத்திலும் சரமாரியாக துப்பாக்கி சூடுகளை இஸ்ரேல் நடத்தி வருகிறது. இதனால் உலகம் முழுக்க கண்டன பேரணிகளும் ஆர்ப்பாட்டங்களும் நடைபெற்று வருகின்றன. இஸ்ரேலிலேயே இஸ்ரேலுடைய பயங்கரவாதத்துக்கு எதிரான போர்க்குரல்கள் வெடித்திருக்கின்றன, மக்கள் போராட்டங்கள் வெடித்திருக்கின்றன. இந்த நேரத்தில் பட்டினி யுத்தத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான பாலஸ்தீன மக்களை கொன்று வரும் இஸ்ரேலை கண்டித்தும், இஸ்ரேலுக்கு துணை போகக்கூடிய அமெரிக்காவை கண்டித்தும் தலைநகர் சென்னையில் எதிர்வரும் செப்டம்பர் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் பெருந்திரள் பேரணி நடைபெறவிருக்கிறது. எப்படி முள்ளிவாய்க்காலிலே கொடூரம் நடைபெற்ற போது தலைநகர் சென்னையிலே நாம் எல்லோரும் பொங்கி எழுந்து போராடினோமோ, அதே போன்று பாலஸ்தீன மக்களுக்காக நாம் குரல் கொடுக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த பேரணியிலே அரசியல் தலைவர்கள், கலைத்துறையை சேர்ந்தவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலர்கள் என்று பல்துறையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்களும் முன்னிலை வகிக்க இருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்திலே பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆருயிர் தமிழ் உறவுகளை மனிதாபிமானத்தோடு காசா மக்களுக்கு குரல் கொடுக்க எதிர்வரும் செப்டம்பர் 19 வெள்ளியன்று 4 மணி அளவிலே அணிதிரண்டு வாரீர் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே அழைப்பு விடுக்கின்றோம்.
ஜனநாயக சக்திகளே, சமூக அக்கறையாளர்களே, பாலஸ்தீன மக்கள் மீது குறிப்பாக காசா பகுதியில் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டு தினம் தினம் பச்சிளம் குழந்தைகளையும் பெண்களையும் செய்தி சேகரிக்க செல்கிற பத்திரிகையாளர்களையும் கொன்றொழிக்கிற இஸ்ரேலின் அடாவடித்தனத்தை, அக்கிரமத்தை, அநியாயத்தை கண்டிக்கிற வகையில் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு சார்பிலே தலைநகர் சென்னையில் வர இருக்கிற செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு ஒரு பிரம்மாண்டமான பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற இருக்கிறது. சென்னையில் இருக்கிற, சென்னைக்கு அருகாமையில் வசிக்கிற அத்துணை ஜனநாயக சக்திகளும் பொதுமக்களும் திரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்திலே பேரணியிலே பங்கேற்க வேண்டும் என தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அன்போடு வேண்டுகிறேன்.